ஆரம்பத்தில், தேசங்கள் தோன்றுவதற்கு முன், அரசர்கள் எழுவதற்கு முன், வரலாறு எழுதப்படுவதற்கு முன்பே தேவன் இருந்தார். ஆதியாகமம் வெறும் வேதாகமத்தின் முதல் புத்தகம் மட்டுமல்ல, அது முழு வேதாகமத்தின் அடித்தளம். மனிதகுலம் கேட்கும் முதன்மையான கேள்விகளுக்கு ஆதியாகமம் பதிலளிக்கிறது. நாம் எங்கிருந்து வந்தோம்? ஏன் நாம் இருக்கிறோம்? எது தவறானது?
ஆதியாகமம் என்ற சொல் கிரேக்க மொழியின் ஜெனசிஸ் என்ற வார்த்தையிலிருந்து வந்தது. அதன் அர்த்தம் தொடக்கம். எபிரேய மொழியில் இந்த புத்தகம் பெரேஷித் என்று அழைக்கப்படுகிறது. அதன் பொருள் ஆரம்பத்தில். இந்த புத்தகத்தை மோசே எழுதியதாக நம்பப்படுகிறது, கிமு 1400 ஆண்டுகளுக்கு அருகில். ஆதியாகமம் இல்லாமல் வேதாகமத்தின் மற்ற பகுதிகளை முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. ஆதியாகமம் தொடங்கும் அந்த வாக்கியம் வரலாற்றின் மிக சக்தி வாய்ந்த அறிவிப்பு. ஆரம்பத்தில் தேவன் ஆகாயத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். 6 நாட்களில் தேவன் குழப்பத்திலிருந்து ஒழுங்கை உருவாக்கினார். ஒளி, ஆகாயம், நிலம், கடல், தாவரங்கள், சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், மிருகங்கள். இறுதியாக மனிதன். மனிதன் தேவனுடைய சாயலில் உருவாக்கப்பட்டான். தற்செயலாக அல்ல, விபத்தாக அல்ல, ஒரு நோக்கத்துடன். ஏழாவது நாள் தேவன் ஓய்வெடுத்த நாள். ஆராதனைக்கும் பரிசுத்த நேரத்திற்குமான அடையாளம். ஆனால் அந்த பரலோகத் தோட்டம் நீண்ட நாட்கள் நிலைக்கவில்லை. தேவனுக்கு கீழ்ப்படியாமல் ஆதாமும் ஏவாளும் தடை செய்யப்பட்ட கனியை உண்டார்கள். அந்த ஒரு தீர்மானம் பாவம், வேதனை, மரணம் இந்த உலகிற்குள் நுழைய காரணமானது. நிரபராதம் மறைந்தது. பயம் பிறந்தது. தேவனோடு இருந்த உறவு உடைந்தது. ஆனால் தீர்ப்பின் நடுவிலும் தேவன் நம்பிக்கையை விதைத்தார். தீமை வெற்றி பெறாது என்ற வாக்குத்தத்தம். காலப்போக்கில் மனிதர்களின் தீமை பெருகியது. ஆனால் ஒருவன், நோவா, தேவனின் கிருபையை பெற்றான். பெருவெள்ளம் மூலம் தேவன் தீர்ப்பையும் ரட்சிப்பையும் வெளிப்படுத்தினார்.
பேழை, கீழ்ப்படிதலும் நம்பிக்கையும் புதிய ஆரம்பமும் கொண்ட அடையாளம். வானவில், பூமியைக் காக்கும் தேவனுடைய உடன்படிக்கை.
பாபேல் கோபுரத்தில் மனித அகம்பாவம் உச்சத்தை எட்டியது. தேவனை அடையலாம் என்று மனிதன் தன் பலத்தால் முயன்றான். தேவன் அவர்களின் மொழிகளைக் குழப்பினார். தேசங்களும் மொழிகளும் உருவானது.
பின்னர் தேவன் ஒரு மனிதனை அழைத்தார், ஆபிரகாம். அரசனல்ல, போர்வீரனல்ல, ஆனால் விசுவாசத்தின் மனிதன். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் சந்ததிகள் நட்சத்திரங்களைப் போல் பெருகும். ஆபிரகாமின் வம்சம் ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு மீட்பின் வரலாற்றை முன்னெடுத்தது.
ஆதியாகமம் முழுமையோடு முடிவதில்லை, ஆனால் நம்பிக்கையோடு முடிகிறது. அது யாத்திராகமத்திற்கு வழி அமைக்கிறது, இஸ்ரவேலுக்காக, இறுதியில் இயேசு கிறிஸ்துவிற்காக. ஆதியாகமம் நமக்கு சொல்லுவது, வரலாறு சீரற்றது அல்ல. அது உருவாக்கும், தீர்ப்பளிக்கும், மன்னிக்கும், மீட்கும் ஒரு விசுவாசமான தேவனால் நடத்தப்படுகிறது. ஆதியாகமம் வெறும் தொடக்கமல்ல, அது தேவனுடைய நித்திய திட்டத்தின் ஆரம்பம்.